அனைவருக்கும் வணக்கம் எங்களுடைய அதிமான் கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளி மற்றும் செந்தில் மெட்ரிக் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுடைய சாதனை மிகவும் பாராட்டத்தக்கது சென்ற வாரம் நடைபெற்ற அகில இந்திய அளவில் தேர்வு செய்யப்பட்ட மாணவ மாணவிகளுக்கு இடையான சர்வதேச அளவிலான கராத்தே போட்டியில் இன்டர்நேஷ்னல் லெவல் கராட்டே காம்படிஷன் சர்வதேச அளவிலான கராத்தே போட்டியில் மலேசியா இந்தியா இலங்கை உட்பட கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கு கொண்டனர் அந்த இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட இன்டர்நேஷனல் லெவல் என்று சொல்லக்கூடிய சர்வதேச அளவிலான கராட்டை போட்டியில் எங்கள் செந்தில் பப்ளிக் பள்ளியை சார்ந்த செல் குழந்தை கீர்த்தி ஐந்தாம் வகுப்பு மாணவி கீர்த்தி மற்றும் செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியை சார்ந்த நான்காம் வகுப்பு மாணவன் பாலமுருகன் இருவரும் அண்டர் டென் கேட்டகரி பத்து வயதுக்குட்பட்ட பிரிவில் முதல் இடத்தை பிடித்துள்ளனர் இது எங்களுடைய அதியமான் கோட்டை பள்ளிகளை பொறுத்தவரை ஒரு பெரிய சாதனை என்றே சொல்லலாம் சென்ற ஆண்டும் நாங்கள் தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் போட்டிகளில் பங்கு பென்று பங்கு பெற்று நிறைய பரிசுகளை தட்டி சென்றனர் நம் குழந்தைகள் இந்த ஆண்டு குறிப்பாக இந்த இரண்டு குழந்தைகளுடைய சாதனை சர்வதேச அளவில் கராத்தே போட்டியில் முதலிடம் பிடித்தது மிகவும் மிகவும் பாராட்டத்தக்கது ஸோ இந்த நேரத்தில் எங்களுடைய பள்ளியின் நிர்வாகத்தின் சார்பாக ஆசிரியர் சார்பாக இரண்டு குழந்தைகளுக்கும் நாங்கள் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அதே நேரத்தில் இந்த இரண்டு குழந்தைகளையும் பயிற்றுவித்து இந்த சாதனை புரிய காரணமாக இருந்த ஆசிரியர் அதற்கு முக்கிய காரணமாக இருந்த பயிற்சியாளர் திரு நடராஜன் அவர்களையும் எங்கள் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக பாராட்டுவதில் கடமைப்பட்டிருக்கிறோம் மேலும் இந்த சாதனை தொடரும் எங்கள் அதிமான் கோட்டை பள்ளியில் இருக்கக்கூடிய இரண்டு பள்ளிகளுமே மென்மேலும் சாதனைகள் பல புரிந்து பெற்றோர்களுடைய கனவு நனவாக எங்களுடைய ஆசிரியர்கள் மற்றும் பயிற்றுனர்கள் பாடுபடுவார்கள் என்ற உறுதிமொழியை கூடிக்கொண்டு கொண்டு மீண்டும் ஒருமுறை இந்த சர்வதேச அளவில் முதலிடம் பிடித்த இரண்டு மாணவிகள் மாணவர்களையும் பாராட்டி நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் பதினெட்டாம் தேதி வந்து தேசிய அளவு கடாத்தப்பட்டு நடிஞ்சு அதை வந்து அதிகமான கோட்டை செந்தில் பப்ளிக் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு கீர்த்தி கட்டாப்பிரியல் வந்து முதல் பிரேஸ் ப்ரைஸ் அதே மாதிரி செந்தில் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் வந்து பி பாலமுருகன் ஃப ஃபஸ்ட் ப்ளேஸ் கட்டாயவன் இப்போ கட்டா கும்மிட்டி அதாவது கட்டா என்னென்னா கமிட்டி என்னென்னா ஸ்டூடண்ட்ஸை வந்து கும்மிட்டின்னா ஃபைட் பண்ணுறது கட்டானா தனியாக செய்கிற ஸ்டெப் மட்டும் ஒரு இன்ட்ரெஷ்ஷன் லெவலில் போய் ஸ்டூடெண்ட்ஸ் செய்யணும்னா அந்த கட்டா நுணுக்கங்கள் மட்டும் தெளிவாக ஸ்டூடண்ட்ஸ் சொல்லி கொடுத்தா அதை வச்சே ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அதேமாதிரி கட்டாவில் வந்து இண்டிஜுவல் கட்டாக இருக்குது அதே மாதிரி டீம் கட்டாக இருக்குது டீம் கட்டானா மூணு பேர் சேர்ந்து செய்து டீம் கட்டா இண்டிவிஜுவல் கட்டாங்கன்னா தனி தனி சிங்கிளை சேர்ந்து இண்டிஜுவல் கட்டாம் இந்த மாதிரி ஒரு கேட்டகரி ஒரு ஒரு வயசு இருக்கு இப்போ அதே மாதிரி நம்ம செந்தில் பப்ளிக் ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கீர்த்தி அப்புறம் வெட்டிகுலேஷன் ஸ்கூலில் பாலமுருகன் வந்து ஜனவரி மாதம் சென்னையில் நடக்கிற தேசிய அளவில் கராத்தப்பில் கலந்துக்கிறாங்க அதே மாதிரி பிப்ரவரி மாதம் மலேசியாவில் வந்து இன்டர்நேஷனலில் ஒரு காம்படிஷன் நடக்குது அந்த காம்படிஷனில் கலந்துக்க போகிறாங்க இப்போ அதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சு பேர் நான் கூட்டி போக போகிறோம் மலேசியாவுக்கு அதே மாதிரி இப்போ கராத்த ட்ரைனிங் இன்டர்நேஷ்னல் லெவல் ட்ரைனிங்னா இந்த இன்டர்நேஷ்லெவல் உலகம் கராத்தையில் வந்து என்னென்ன கட்டா இருக்கு அந்த கட்டா வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து தெளிவாக சொல்லி கொடுத்தா போதும் ஈஸியாக பசங்க வின் பண்ணுவாங்க இப்போ எங்கிட்ட கராத்தே ட்ரைனிங் கேட்டாலுமே அந்த கட்டா மூவ்மெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக ஸ்டூடெண்ட்ஸை வந்து எந்த ஃபைட் என்ன அது சண்டை கண்டப்பா அடிக்கடி போடும் ஆனால் கட்டானா அதில் எந்த அடிக்கடி எதுவும் போடாமல் ஈஸியாக ஜெயிச்சுட்டு வரலாம் இன்னும் கராத்தே நுணுக்கங்கள் அது கரெக்டாக செஞ்சால் போதும் கராத்தே காம்படிஷன் ஈஸியாக வின் பண்ணலாம்